எழுந்து அறிமுக நிலையிலே நான் எதிர்க்கிறேன் சில சட்டங்களை. அப்படித்தான் தொழிலாளர் விரோத சட்டங்களை நான் எதிர்த்தேன். இன்றைக்கு என்னுடைய பெரும் முயற்சி, பெரும் போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது கூட இந்த கூட்டத்தொடரில் ஒரு இருபத்தி ஆறு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த இருபத்தி ஆறு சட்டங்களிலும் எழுந்து இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் ஒருவன் கருத்தை பதிவு செய்து எதிர்ப்பை பதிவு செய்தது அல்லது ஆதரிக்க வேண்டிய சட்டத்தை ஆதரித்த ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நான் தான். அதுதான் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள். எந்த மசோதாக்களை அறிமுகப்படுத்தினாலும் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கோருகின்றீர்கள், எதிர்ப்பை பதிவு செய்கின்றீர்கள், அறிமுக நிலையிலே எதிர்க்கிறீர்கள். இல்லை, இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், வழக்கறிஞர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், தொழிலாளர்கள் என்று அதை திருத்தம் செய்வதற்கு நீங்கள் உத்தரவிடுங்கள் என்று நான் சொல்லுகிறேன். இது எல்லாம் தான் அவரை கோபம் செய்ய கொள்ளுகிறது. நேரடியாக நான் இதையெல்லாம் குறித்து பேசுவது ஒளிபரப்பு செய்யப்படுவதில்லை. மக்கள் பார் உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் பார்ப்பதற்கோ இதை குறித்து கேள்வி கேட்பதற்கோ வாய்ப்பு இல்லாமல் துண்டிக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் மிக பெரிய ஒரு புதி ஒரு புதிராகவே இருக்கிறது. என்னுடைய முழு நேர சட்டமன்றத்தில் பேசுகின்ற பேச்சின் வீடியோ வடிவம் கூட என் கைக்கு கிடைக்கவில்லை. இந்த தட்டச்சு செய்யப்பட்ட காப்பிகள் என்று சொல்வார்கள் உரை, அதிலே கூட சில வரிகளை சில நிமிடங்கள் தூக்கி விடுகிறார்கள். இருபது நிமிடம் போராடி பேசினா அது ஒரு சில நிமிடங்கள் தான் எனக்கு அந்த வீடியோ கிடைக்கிறது. இது எல்லாம் எனக்கு உண்மையிலேயே புதிதாக இருந்தது. அதனால்தான் அந்த கருத்து மோதல்கள் அல்லது உரிமையுடன் கூடிய பேரவைத் தலைவருக்கும் எனக்குமாக வாக்குவாதங்கள், சண்டைகள்.